செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பயங்கர தீவிர மழை காரணமாக தற்பொழுது நாளை பல மாவட்டங்களில் விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நாளை பல மாவட்டங்களில் சூறாவளியான மழை பொழிவு இருப்பதன் காரணமாக இன்னும் பல மாவட்டங்களை அடுத்தடுத்து விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் மிக தீவிரமான கனமழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் புயல் நாளை தீவிரமாக வலுவெடுக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களை எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை ஆகிய எட்டு மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நேற்றே வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, காரைக்காலுக்கு விடுமுறையை வந்து ரெண்டு நாளாக நேற்றும் இன்றைக்கும் வந்து சேர்த்து அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை என்பது விடப் போகிறார்கள். என்னென்ன கனமழையினால் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையினால் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கள்ளக்குறிச்சி, கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அதனையொட்டி இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் என பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ லீவ் விட்டது இல்லாமல் இன்னும் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டிஸ் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருந்தால் விடுமுறை என்பது கண்டிப்பாக வரும். நேற்று மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. நம்ம சொன்னது போலவே இன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விடுவாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டிஸ். அண்ட் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.